சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனை என்பது நம்முடைய கர்மாக்களை குறைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டு பிரார்த்தனை நம்முடைய மன வலிமையை நேர்மறை எண்ணங்கள் மூலமாக நம்முடைய மன வலிமையை அதிகரிக்கிறது. நிச்சயமாக இன்றைய நாளில் கூட்டு பிரார்த்தனை வைப்பது என்பது இந்த வாரத்திற்கே மிகுந்த சக்தியாக மாறப்போகிறது என்றும் கூட கூறலாம். கூட்டு பிரார்த்தனை மூலமாக நிச்சயமாக கடவுளின் சக்தி நம் ஒருவருக்குள்ளேயும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பதை முழுமையாக நம்ப தொடங்கி இந்த பிரார்த்தனையை நாம் தொடங்குவோம். நாம் கேட்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கடவுள் ஏதோ ஒரு மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த கூட்டு பிரார்த்தனையை செய்ய தொடங்குங்கள். நிச்சயமாக நம்முடைய ஒவ்வொரு கோரிக்கைகளையும் சாயப்பா தக்க நேரத்தில் நிறைவேற்றி வைப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகளை பார்ப்போம். முதலாவதாக ஜெயவாணி அம்மா, இவங்களோட சொந்தக்காரங்களில் ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்களோட பேர் தென்றல். இவங்களுக்கு வர இருபத்தி ஏழாம் தேதி கல்யாணம் நடக்க போகுது. ஸோ இவங்களுக்காக இந்த கல்யாணத்தை ரொம்ப நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சஜு, இன்னைக்கு ஏஎல் எக்ஸாம் வந்து எழுதக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுங்களுக்கும் நிச்சயமாக நல்ல ஈஸியான கொஷின் பேப்பர் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ கனவுகளோடு இந்த எக்ஸாமை எழுதுறாங்க. நிச்சயமாக அவங்க எல்லாமே எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு வெற்றிகரமான ரிசல்ட் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சுஜாதா, இவங்களோட பக்கத்து வீட்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ட்வின் பேபிஸ். அவங்க பேர் வந்து பிரதீக்ஷா, இன்னொருத்தங்களோட பேர் பிருத்வின். இவங்க ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க தான். இவங்களுக்கு வந்து ஃபுல் பாடி டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள அவங்க அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைங்க கிட்ட என்ன சொன்னாலும் அந்த குழந்தைங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுக்காக ரொம்ப அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனால ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஃபுல் பாடி டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. பாடி டெஸ்ட் எல்லாமே கரெக்டாக தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு ரீசனுக்காக ப்ரேயர் வச்சுருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த குழந்தைகள் அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ, அவங்களோட அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுபடியே கேட்டு நடந்து அந்த குழந்தை வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக லக்ஷ்மின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு வந்து உயிர் பிச்சை கொடுங்கள் சாயப்பா அப்படின்னு சொல்லி ப்ரேயர் வச்சுருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சாயப்பா உரிய நேரத்தில் மருத்துவராக சென்று நிச்சயமாக அந்த ஒரு உடல் நலத்தை மீண்டும் கைப்பற்றி பழையதாக இருந்ததை விட மேலாக ஒரு உடல்நிலை சீராக பெற்று நிச்சயமாக சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவங்களோட குடும்பத்தை அவர் பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக உயிர் பிச்சை கொடுங்கள் சாயப்பான்னு சொல்லி கேட்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ கிரிட்டிக்கலான கண்டிஷனில் இருக்கிறாங்கன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக நல்லது நடக்கணும். நம்ம எதிர்பாராத விதத்தில் நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் மூலமாக சாயப்பா உள்ளே வந்து நிச்சயமாக அந்த அவரோட உயிரை திருப்பி அவருக்கு கொடுத்து, அவரோட உடல் நலத்தை திருப்பி அவருக்கு கொடுத்து நிச்சயமாக மீண்டும் ஒரு நல்லபடியான ஒரு பாடி கண்டிஷனில் அவங்க வருவாங்கன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கார்த்திகேயன், இவங்களுக்கு வந்து ரெண்டாவது குழந்தை வேணும்னு சொல்லி சாயப்பா வேண்டி சாயப்பா கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மனைவியும் அன்பேசாய் குடும்பத்தில் வரணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட கேட்டிருக்காங்க. நிச்சயமாக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ராதா, இவங்களோட பொண்ணு. இவங்க வந்து ரொம்ப அதிகமான தலைவலியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தீராத தலைவலியாக அவங்களுக்கு இருந்துகிட்ருக்குது. அதுக்கான மருத்துவ பரிந்துரையின்படி நிச்சயமாக இவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, என்ன கிடைக்கணும்னு இருக்குதோ அது சாயப்பா மூலம் மிக நன்றாக கிடைக்கணும். நிச்சயமாக அந்த தீராத தலைவலியிலேருந்து இவங்க விடுவி விடுவிக்கப்பட்டு வெளியில் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக அங்கமுத்தானா, இவங்களோட ரிலேஷன், அவங்களோட நேம் வந்து மது. இவங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு தான். இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து கேன்சர் வந்துருச்சு. ஸோ அதனால் இவங்க ஒரு ஒரு நாளைக்கும் ரெண்டு ஊசி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு ஊசியோட ரேட்டுமே ரெண்டாயிரம் ரூபாய் என்னமோ வருது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒட்டு மொத்தமாக ஒரு ஆறு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இன்ஜெக்ஷனோட காஸ்ட்டும் ரெண்டு லட்சம் ரூபா வருது. இதெல்லாம் எடுத்து இதை வந்து பண்ணால் மட்டும்தான் கேன்சர்லேருந்து ஓரளவுக்காவது க்யூர் ஆக முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க டாக்டர். நிச்சயமாக இந்த ஒரு சின்ன வயசில் இவங்களை நம்பி தான் அந்த குடும்பமே இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம சாயப்பாக்கும் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த கேன்சர்ல இருந்து நிச்சயமாக முழுமையாக வெளியில் வரப்பட்டு இந்த ஊசி இதில் இதுக்கு விதமான ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லாமல் நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு பெரிய அதிசயத்தை நடத்தி சாயப்பா வந்து இந்த கேன்சர்லேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பத்தில் ஏற்கனவே மூணு பேர் இந்த கேன்சர்ன்ற அந்த ஒரு விஷயத்தால் இறந்துருக்கிறாங்க. இவங்க நாலாவது ஆளாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இவங்க கேன்சர்லேருந்து வெளியில் வந்து ஒரு பெரிய அதிசயத்தை நம்ம சாயப்பா கிட்ட வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மூணு பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த குடும்பம் வந்து எவ்வளவு வந்து இப்போ தான் வளர்ந்து வர ஒரு குடும்பம். நிச்சயமாக இவங்களோட தேவை இந்த குடும்பத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேன்சர்லேருந்து எந்த விதமான செக்கப் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுத்திருந்தாலுமே நிச்சயமாக இந்த கேன்சரால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இது சீக்கிரமாக குணமாகக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பிரபா, இவங்களோட பையன் மாதேஷ், இவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுக்குள்ளே தான் ஆகுது. ஆனால் இப்போவே வந்து முடி கொட்டுற பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த வயசில் வந்து முடி போச்சுன்னா ரொம்ப அந்த மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அதுக்கான வழிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சாயப்பா வந்து நிச்சயமாக இவங்களுக்கு நேரில் வந்து பார்த்து இவங்களோட அறிவுறுத்தலின்படி எந்த விதமான நோயாக இருந்தாலும் அதை வந்து உடனடியாக தீர்த்து விட்டு அந்த விஷயங்கள் எல்லாமே நிற்கணும் கம்ப்ளீட்டாக அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக நிர்மலா, இவங்களுக்கு கல்யாண பிரச்சனை இருக்கிறது. இது வரைக்கும் வந்து ஒரு அஞ்சு வாட்டி கல்யாணம் வந்து ப்ரிப்பேர் ஆகி லாஸ்ட் மினிட்ல வந்து அது கேன்சல் ஆகிடுது. ஸோ இன்னொரு வாட்டி வீட்டில் வந்து இன்னொரு மாப்பிள்ளை பார்த்துருக்குறாங்க. இந்த மாப்பிள்ளை வந்து ரொம்ப வந்து ஈஸியாக ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் நிச்சயமாக இந்த கல்யாணம் ஊர் போற்றும்படி, ஊரில் இருக்கவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும்படி சாயப்பாவின் ஆசீர்வாதத்தால் இந்த கல்யாணம் நிச்சயமாக மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தேஜஸ்வினி, இவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து நிச்சயமாக இவங்க எல்லாத்தையுமே விடுவிச்சு வெளியில் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகள் முடிந்தது. அடுத்ததான பொது பிரார்த்தனைகள். இன்றைய நாளுக்கான பொது பிரார்த்தனைகள் என்னவென்றால், நிச்சயமாக இன்னைக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இன்று பிறந்த நாள் காணும், கல்யாண நாள் காணும், வெட்டிங் டே, பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்குமே சாயப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையால் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. இன்றைய நாளை எப்படி ஓட்டுறதுன்னு தெரியாமல் சில பேர் வந்து இருப்பாங்க. இந்த இந்த ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு ஒரு நாள் தீந்துருச்சுன்னா போதும், நாளைக்கு ஒரு நாள் கிடைச்சதுன்னா போதும் அப்படின்னு சொல்லி நிறையவே கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சாதகமான நாளாக அவங்களுக்கு மாறணும். இந்த இந்த ஒரு நாளில் நிச்சயமாக அவங்களோட லைஃபே எல்லா விதத்துலேயும் மாறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்னும் சொல்ல முடியாத பிரச்சனையில் எத்தனை பேர் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயமாக இன்னைக்கு ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுக்கலாம் சாயப்பா கிட்ட. நிச்சயமாக இந்த பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.